ஹலோ கைஸ், இன்னைக்கு டாஸ்க் ஆரம்பித்த உடனே ஒவ்வொருத்தரும் அக்ரெசிவாக வந்து கேம் ப்ளே பண்ண ஆரம்பித்தாங்க. சொல்லப்போனால் வந்து ரயான் அவர்களுக்கு வாயில் அடிபட்டிருக்கு, நம்ம தீபக் அவர்களை தூக்கி தள்ளி விட்டாப்பில்ல நம்மளுடைய ஜெப்ரி அவர்கள். அதுக்கப்புறம் ஏகப்பட்ட விதிமீறல்கள் வந்து நடந்திருக்கு. அந்த விதிமீறல்கள்லாம் நடந்திருக்குடா அப்படின்னு சொன்னாக்கா சண்டைக்கு வராங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்னா எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். இன்றைக்கி கேம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ண உடனே கற்கள் வந்து வர ஆரம்பிக்குது. வர ஆரம்பித்த உடனே எல்லாருமே வந்து கற்களை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனால் ஜெப்ரி அவர்கள் ஒரு கல்லை வந்து எடுக்கிறாப்புல. ஸோ எடுத்தது மட்டும் இல்லாமல் உடனே தீபக் அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கற்களை எடுக்கிறதுக்காக வந்து போகிறாங்க. ஸோ அப்படி வந்து போகும்போது ஜெப்ரி அவர்களுக்கும் தீபக் அவர்களுக்கும் சும்மா சல்ல சண்டை மாதிரி வந்து தள்ளி விடுறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க அப்படி போகிறது, இவங்க இப்படி வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடந்துகிட்டே இருக்குது. ஸோ அப்படி வந்து நடந்துகிட்டே இருக்கும்போது ஜெப்ரி அவர்கள் ஒரு கட்டத்தில் வேகமாக ஒரு புஷ் பண்ணுறாரு பாருங்கள். தீபக் அவர்கள் வந்து போய் அன்எக்ஸ்பெக்டடாக அவர் வந்து யோசிச்சே பார்க்கல, இவ்வளோ ஆக்ரோஷமாக தள்ளுவான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போய் தும்முன்னு வந்து கீழே விழுந்துடுறாரு. விழுந்த உடனே ஒரு மாதிரி ஆயிடுறாரு மனுஷன். எல்லாருக்கும் பயங்கர கோவம் வந்தது. குறிப்பாக வந்து முத்துக்குமரன் அவர்களுக்கு. பாருங்க, அவங்க அட்டாக்கிங் கேம் விளாட்றான், அட்டாக்கிங் கேம் விளாட்றான் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் வந்து அவ்வளோ தூரம் வந்து சொன்னாலே ஜெப்ரி ஆ நான்லாம் வந்து அட்டாக்கிங் கேமே வந்து விளையாடல, நான் சும்மா தள்ளி விட்டேன் அவ்வளோதான், சாரி நான் சாரி நான் சாரி நான் வந்து வேணும்னு தள்ளி விடலண்ணா அப்படின்னு சொல்லி ஜெப்ரி வந்து சொல்கிறாப்புல. ஆனால் உண்மையாக சொல்ல போனால் ஜெப்ரி பயங்கர அட்டாக்கிங் கேம் தான் வந்து விளையாடிட்டு இருந்தார். தீபக் அவர்கள் ஒரே புஷ் தான், ஒரே புஷ்ஷு, அந்த புஷ்லேயே போய் தொம்முன்னு வந்து கீழே விழுந்துட்டார். ஒருவேளை ஜெப்ரி அவர்கள் அவ்வளோ தூரம் புஷ் பண்ணாரா, இல்லை தீபக் அவர்களுக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த் கம்மியாக இருக்கா அப்படின்றதெல்லாம் எனக்கு வந்து புரியல. பட் ஜெப்ரி வந்து சொன்னது பார்த்தீங்கன்னா, நான் அட்டாக்கிங் கேம் விளாடல, ஷூ லேஸ் வந்து மாட்டிக்கிச்சு, அதாச்சு இதாச்சு அப்படின்னு சொல்லி ஆயிரம் ரீசன் சொன்னாலையும் அவர் நல்லா வேகமாக தான் புஷ் பண்ணார். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா முத்துக்குமரன் போயிட்டு கேள்வியாக வந்து எழுப்பிட்டு இருந்தார். எப்படி நீங்கள் வந்து அட்டாக்கிங் கேமில் வந்து விளையாடலாம், இவ்வளோ வேகமாக எதுக்கு புஷ் பண்ணுறீங்க, அப்படிலாம் புஷ் பண்ணாக்கா நாங்களும் புஷ் பண்ணி விளையாடுவோம், நாங்களும் அட்டாக்கிங் கேம் வந்து விளையாடுவோம் அப்படின்னு சொன்னோடனே ஜெப்ரி வந்து இல்லை இல்லை நாங்களாம் அந்த மாதிரி பண்ணவே கிடையாது அப்படின்னு சொல்லி கையை தூக்கிடுறான். உடனே வந்து நம்மளுடைய விஜே விஷால் சார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு வந்து நியாயத்தை வந்து பண்ணுறாப்புல. டேய் ஜெப்ரி அட்டாக்கிங் கேம்லாம் விளையாடாதடா, அப்படிலாம் பண்ணக்கூடாதா அப்படின்னு வந்து சொல்லும்போது திரும்பி ஜெப்ரி வந்து என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை நான் வந்து அட்டாக்கிங் கேமே விளையாடல, நார்மலாக தான் விளையாடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம முத்துக்குமரனுக்கு மறுபடியும் வந்து கோவம் வந்துடுது. ஆனால் தீபக் அண்ணா அவன் அட்டாக்கிங் கேம் விளையாடினா நீயும் அதே மாதிரி விளையாடணும் அப்படின்னு சொன்னோடனே ஜெப்ரிக்கு பயங்கர கோவம் வந்துடுது. பாத்தியா எப்படி வந்து ஏற்றி விட்ற பாத்தியா, நான் அட்டாக்கிங் கேமே விளையாடல, ஆனால் அவருக்கு வந்து நீ அட்டாக்கிங் கேம் விளையாடு அப்படின்னு சொல்லி ஏற்றி விட்ற பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெப்ரி அவர்கள் வந்து பயங்கரமாக கோவப்பட்டு பேசினா. But end of the day Jeffrey தான் பயங்கரமான அட்டாக்கிங்காக அக்ரெசிவாக வந்து கேம் ப்ளே பண்ணாப்புல. இரண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது தடவை வந்து மறுபடியும் வந்து ஹாரன் வந்து அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கற்கள் வந்து வர ஆரம்பிக்குது. வர ஆரம்பிச்ச உடனே எல்லாரும் போய் வந்து நிற்கிறாங்க. முத்துக்குமரன் வெளியே நிற்கிறாப்புல, ஜெப்ரி அவர்கள் பக்கமே வந்து நிற்கிறாப்புல. ஜெப்ரி நல்லா கால்களை உள்ளர வச்சு, அந்த சிவப்பு கோடு இருக்கு இல்லையா, அதுக்கு உள்ளர வச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கற்களை வந்து எடுக்க ஆரம்பிக்கிறாப்புல. சொல்லப்போனால் முத்துக்குமரன் எடுத்த கல்லை கூட வந்து இவரே பிடுங்கிட்டு போகிறாப்புல. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரயான் அவர்களும் அப்புறம் நம்மளுடைய அருண் பிரசாத் இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா போட்டி போட்டுட்டு இருக்காங்க. ரயான் அவர்கள் டீசெண்டாக கரெக்டாக வந்து அந்த கல்லுக்கு, அதாவது அந்த கோட்டுக்குள்ளார போகாமல் கற்களை வந்து எடுத்துகிட்டு இருக்காரு. ஒரே ஒரு தடவை வந்து உள்ளர போய் வந்து எடுத்தாப்புல. பட் அருண் பிரசாத் வந்து உள்ளர அந்த பக்கம் போய் எடுக்கிறாரு, இந்த பக்கம் போய் எடுக்கிறாரு, அதே மாதிரி எடுத்துகிட்டே இருந்தார். ஸோ அந்த ரவுண்ட் வந்து முடியுது. முடியும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதான் சாரி it's means அது முடியறதுக்கு முன்னாடி மஞ்சள் வந்து கத்திக்கிட்டே இருக்கிறாங்க, கத்திக்கிட்டே இருக்காங்க, கத்திக்கிட்டே இருக்காங்க. என்ன கத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெப்ரி உள்ளே இருக்க, கா கோ கோட்டுக்குள்ளே வந்து இருக்க, கோட்டுக்குள்ளே வந்து இருக்க, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா ஜெப்ரி, வெளியே வா ஜெப்ரி, வெளியே வா, வெளியே வா அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. யாருமே அதை காத்து கொடுத்து கூட வந்து கேட்கல, ஜெப்ரியும் வந்து கேட்கவே கிடையாது. அதுக்கப்புறம் ஒரே ஒரு சமயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முத்துக்குமரன் உள்ளே போனார். முத்துக்குமரன் உள்ளே போகும்போது மஞ்சரி அவர்கள் வந்து தன்னுடைய டீம் அப்படின்னு சொல்லி கூட பாராமல் முத்துக்குமரன் உள்ளே போகிற வெளியே வா, வெளியே வா அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே வந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆள் வந்து வெளியே வந்தார். சம்டைம்ஸ் வந்து உள்ளே போனார். அந்த மாதிரி வந்து மாறி மாறி வந்து நடந்துட்டு இருந்தது. அருண் பிரசாத்தும் உள்ளே போனார், ரயான் அவர்களும் உள்ளே போயிட்டாங்க. சரிங்களா? இப்போ ஜெப்ரி அவர்கள் உள்ளே போனதை வந்து மஞ்சரி அவர்கள் கேட்டதுனால அன்ஷிதாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுச்சு. ஏன்னா ஒரே ஒரு தடவை முத்துக்குமரன் உள்ளே காலை வச்ச உடனே முத்துக்குமரன் தான் காலை வச்சான், காலை வச்சான், காலை வச்சான், ஆனால் நீ வந்து அவனை கேட்க மாட்டே, கேட்க மாட்டே, கேட்க மாட்டே, கேட்க மாட்டேன்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வந்து கத்துறாங்க. அதுக்கு முத்துக்குமரன் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்கறதுக்கு வராரு. என்ன எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறாருன்னா, என்னை வந்து அவன் புஷ் பண்ணான், அதனால நான் உள்ளர போனேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லும்போது நான் வெளியே வந்துட்டேன், ஸோ எனக்கு தெரியாமல் தான் நான் உள்ளே போகிறேன், தெரிஞ்சு யாராச்சும் சொன்னால் நான் வெளியே வந்துடுவேன், அதே மாதிரி தான் சொன்னாங்க, நான் வெளியே வந்துட்டேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அன்ஷிதா கிட்ட எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்கும்போது அன்ஷிதா இஷ்டத்துக்கு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்க இஷ்டத்துக்கு வந்து பேசுகிறாங்க. அவங்கள பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும்ல, இஷ்டத்துக்கு பேசுவாங்க அவங்க. முத்து டேய் போடா, டேய் போடா, நீ தாண்டா உள்ளே போன, அவன் மட்டுமா உள்ளே போனான், நீ தாண்டா உள்ளே போனான் அப்படின்னு சொல்லி வந்து பேசிக்கிட்டே வந்து இருந்தாங்க. மஞ்சரி அவர்கள் அப்பயே சொன்னாங்க, அவன் ஒன் ஆர் டூ டைம்ஸ் தான் போனான், ஜெப்ரி வந்து எப்போ பார்த்தாலும் நின்றுக்கிட்டே இருந்தான், அதனால தான் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், நீங்கள் வேணால் கேப்டன் கிட்ட கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி கேப்டன் சொன்னால், கேப்டன் கிட்ட ஆல்ரெடி ஒரு பெரிய பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு. ரயான் வந்து செம்ம காண்டாயிட்டார். ஏன்னா ஒரே ஒரு கல்லை மட்டும் அவர் உள்ள காலை வச்சு எடுத்ததாக அவரே ஒத்துக்கொண்டார். ஒத்துக்கொண்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அருண் பிரசாத் மூணு கல்லுமே அப்படி தான் வந்து எடுத்தார். உள்ளே வந்து போய் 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 தான் வந்து எடுத்தார். அப்படி எடுக்கக்கூடாது இல்லையா? அந்த கற்களை நான் வந்து பாரு, நான் உள்ளே போய் ஒரு கல் எடுத்தேன், அந்த கல்லை வந்து நான் ரிட்டர்ன் கொடுத்துட்றேன், அதே மாதிரி அருண் பிரசாத்தையும் கொடுக்க சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கேள்வி எழுப்பிட்டு இருந்தார். அது ஒரு பெரிய டிஸ்கஷனாக வந்து போயிட்டு இருந்தது. But end of the day வந்து ரயான் அவர்கள் ஒரு கல்லை கொடுத்துட்டார். ஆனால் அருண் பிரசாத் அவர்கள் கொடுக்கறதுக்கு மனசே வரல. அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய் விஷால் வந்து சப்போர்ட்டுக்கும் வந்து போயிட்டாப்புல. ஏன் சப்போர்ட்டுக்கு போனார் அப்படின்னா நம்மளுடைய ரயான் அவர்கள் வந்து பட்டுன்னு ஒரு வார்த்தையை வந்து விட்டுருவாப்புல. அது என்ன அப்படின்னா, அது என்னடா எங்கள் டீமுக்கெல்லாம் ஒரு இது, கேப்டன் ஒரு டீமில் இருந்தால் மட்டும் உங்களுக்கு ஒரு ரூல்ஸா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாப்புல. கேப்டன் இருக்கிறதுனால உங்களுடைய குரூப்புக்கு மட்டும் ஒரு ரூல்ஸா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே விஷாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர காண்டாயிடுது. அவர் வந்து அதை வந்து பேசி டைலூட் பண்ணுறாரு. எப்படி பேசுகிறாரு அப்படின்னா, ஒரு காலை வச்சு தான் வந்து எடுத்தான், ஒரு காலை வச்சு தான் வந்து எடுத்தான், பெருசாக வந்து அவன் ரெண்டு காலை வச்சு உள்ளார போயெல்லாம் எடுக்கல, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மூணாவது முறை வந்து பெல் அடிக்குது. பெல் அடித்த உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா மறுபடியும் போய் கற்களை வந்து எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எடுக்க ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ரயான் அவர்களுக்கு ஒரு பஞ்ச் கொடுத்துருப்பாப்புல நம்மளுடைய அருண் பிரசாத். தெரியாமல் தான் பண்ணுறாரு.
பட் ஒரு பஞ்ச் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாய்க்கு வந்து அடித்து மேல் உதட்டில் வந்து பற்கள் போய் பட்டு ரத்தங்கள் வர்ற லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஒரு பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு வந்து சொன்னோம் இல்லையா, ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ரெட் கோட்டுக்கு வெளியே இருந்து கற்களை எடுங்க அப்படின்னு சொல்லி அது அதுக்கு முன்னாடி இந்த டிஸ்கஷன் வந்து இருந்தது. இதில் வந்து நம்ம ரஞ்சித் அவர்கள் பயங்கர டிசப்பாயின்மெண்ட் வந்து ஆயிட்டார். ஏன்னா ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே சொல்லிட்டாரு இந்த மாதிரி எடுக்காதீங்கடா, இதெல்லாம் தப்புடா அப்படின்னு சொல்லி. ஆனால் ரெண்டாவது ரவுண்ட்லேயும் அதே மாதிரி வந்து பண்ணும்போது அவர் செம்ம காண்டாகி கத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஏன் இப்படியெல்லாம் வந்து விளையாடுறீங்க, அப்படி ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணி விளையாட மாட்டீங்க அப்படின்னா எல்லாருமே அப்படியே வந்து விளையாடலாம், இல்லை ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா எல்லாரும் ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஆரம்பத்துலேருந்து விளையாடலாம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு ரயான் ஒரு பக்கம் எக்ஸ்ப்ளனேஷனும், விஜய் விஷால் ஒரு பக்கம் எக்ஸ்ப்ளனேஷனும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனை அப்படியே நீண்டுக்கிட்டே வந்து போயிட்டு இருந்தது. இப்போ இது வரைக்கும் இந்த விஷயங்கள் மட்டும்தான் வந்து நடந்திருக்கு. இதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். But end of the day நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Jeffrey playing aggressive game play பக்காவாக வந்து தெரியுது. அவர் போயிட்டு முத்துக்குமரனை போயிட்டு புஷ் பண்ணுறாரு. மூணாவது ரவுண்டில் போயிட்டு புஷ் பண்ணி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா முத்துக்குமரன் உள்ளர போகிறாரு. கற்களை எடுத்தாக்கா அவர் வந்து உள்ளே இருக்காரு உள்ளே இருக்காரு உள்ளே இருக்காரு அப்படின்னு சொல்லி அன்ஷிதா வந்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் லூசுங்களை அவங்க வந்து புஷ் பண்ணாக்கா அவங்க உள்ளே தான் போய் ஆகுவாங்க. ஸோ அப் அதை வந்து மறுபடியும் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து முத்துக்குமரன் வந்து கொடுக்குறாங்க, மஞ்சரி கொடுக்குறாங்க. ஆனால் அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்ஷிதா வந்து ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஜெப்ரி வந்து wantedly he playing aggressive game play அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு வந்து தீபக் அவர்கள். தீபக் சும்மா சும்மா ப்ளே பண்ணிட்டு இருந்தார். சொல்லப்போனால் சும்மா அந்த பக்கம் போகிறது, அந்த பக்கம் வர்றது, சும்மா அப்படி தள்ளி விடுறது, அந்த மாதிரி தான் வந்து பண்ணியிருந்தார். ஒரே ஒரு புஷ் தான், வேகமான ஒரு புஷ்ஷு, மனுஷன் போய் தொம்மு கீழே விழுந்துட்டார். ஸோ அந்த அளவுக்கு அக்ரெசிவாக கேம் ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. கற்களை வந்து பிடுங்குற விதமே வேறு மாதிரி வந்து இருக்குது. அதே மாதிரி அருண் பிரசாத், அவ்வளோ சுவாமி, அவரும் பயங்கர அக்ரெசிவாக கேம் ப்ளே பண்ணுறாரு. அவரும் அந்த கற்களை வந்து ரயான் கிட்டேருந்து பிடுங்குறாரு பாருங்க, பட்டான்னு ஒரு பிடுங்க, ஒரு செகண்ட் தான், அந்த செகண்ட்குள்ளே அப்படியே பட்டுன்னு வந்து இழுக்கிறாப்புல. ஸோ அவ்வளோ அக்ரெசிவாக கேம் ப்ளே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி கேமுக்கும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து இருந்துகிட்ருக்கு. அந்த கோர்ட்டுக்குள்ளார போயிட்டு எடுக்கக்கூடாது அப்படின்னா எடுக்கக்கூடாது. அதை வந்து நம்மளாக தான் வந்து செல்ஃபாக வந்து அதை வந்து நம்மளே வந்து வளர்த்துருக்கணும். ஓகே, நம்ம ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணி தான் நம்ம கேம் ப்ளே பண்ணணும் அப்படிங்கிறது தான் எண்ட் ஆஃப் the டே ரொம்ப ரொம்ப முக்கியம். ரூல்ஸை சரியாக வந்து ஃபாலோ பண்ணாமல் நீ கேம் ப்ளே பண்ணி வின் பண்ணாலையும் நாளைக்கு வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கேள்வி தான் கேட்க போகிறாரு. அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் திணற தான் போகிறீங்க. அதுக்கு ரூல்ஸை ஃபாலோ பண்ணி கேமை நீங்கள் பெருசாக வந்து விளையாடாமல், விளையாட மீன்ஸ் வின் பண்ணலாம் கூட பரவாயில்ல, ஆனால் விளையாடுறீங்கள, நேர்மையாக விளையாடுறீங்களா, அதுதானே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதுதான் ஒவ்வொருத்தரும் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. தயவுசெய்து வந்து அவங்கவுங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து கேமை ப்ளே பண்ணுங்கள். அவங்களுக்கு என்ன தோணுதோ அவங்கவுங்க அதை இது பண்ணுங்கள். எல்லாரும் ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணணும், எல்லாரும் இதை தான் பண்ணணும், இதை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி யாரும் ஃபாலோ பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் கூட இந்த அக்ரெசிவ்னஸை வந்து காட்டுறது, ஒவ்வொரு ரவுண்டுக்கும் ஒரு பெரிய டிஸ்கஷனு. இந்த டிஸ்கஷன் வந்து போகும்போது திருடக்கூடாது, அதாவது it's means பக்கத்து கோட்டையை போய் உடைக்கக்கூடாது, அங்கேருந்து கற்களை வந்து எடுக்கக்கூடாதுன்னு வேறு இவங்களே வந்து டீல் போட்டிருக்காங்க.
ஏன்னா இவங்க வந்து ஒவ்வொரு ரவுண்டு முடியும் போது அவன் இதை பண்ணுறான் அதை பண்ணுறான், கோர்ட்டுக்குள்ளார போயிட்டான், அவன் என் கையிலேருந்து பிடுங்கிட்டான், இவன் வந்து என்னை வந்து அடிச்சிட்டான், இப்படி இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால இந்த கேம் வந்து அடுத்த கட்டத்தை நகரவே இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். சொல்லப்போனால் எடுக்கிறதுக்கு யாருமே ட்ரை பண்ணக்கூட இல்லை. அங்கே ட்ரை பண்ணுறது ஒரே ஒரு ஆள் தீபக் அவர்கள் மட்டும்தான். அந்த ஆளையும் பிடிச்சி வேகமாக தள்ளி விட்டாப்புல ஜெப்ரி. அந்த ஆள் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அந்த கேம் பிளேவே கொஞ்சம் ஓகேடா எப்பா போதுண்டா விட்றா அப்படிங்கிற லெவலுக்கு நிதானமாக விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இப்படியே போச்சு அப்படின்னா எங்கே போய் முடியும் அப்படின்னு நமக்கு வந்து தெரியவே இல்லை. ஸோ இதுதான் வந்து ரீசெண்ட் அப்டேட். ஓகே கைஸ், ஜெப்ரியோட ஆட்டத்தை பற்றியும் அதே மாதிரி மற்றவங்களோட ஆட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.